அனைவருக்கும் வணக்கம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். ஏன்னா நாடே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த ஒரு நாள். அதாவது 3 மாதத்துக்கு முன்னாடி சென்னை திருநெல்வேலிலாம் அந்த வெள்ளம் வரும்போது ஒரு எம்பியை காணோம், ஒரு எம்எல்ஏ காணோன்னு மக்கள்லாம் கொந்தளிப்பில் இருந்தாங்க. அப்போது அவங்க சொன்ன ஒரே வார்த்தை, தேர்தல் வரட்டும், தேர்தல் மட்டும் வரட்டும் மவனே உனக்கு இருக்குடா அப்போ அப்படின்னு சொல்லி கொந்தளிப்பில் இருந்த அந்த எதிர்பார்த்து காத்திருந்த அந்த நாள் தான் இந்த தேர்தல் நாள். தமிழ்நாட்டில் தேர்தல் நாள் ஏப்ரல் 19. ஸோ ஏப்ரல் 19 தேதி தேர்தல் நடக்குது. கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் இருக்குது. ஆனால் வேட்புமனு தாக்கல், வேட்பாளர் வந்து வேட்புமனு தாக்கல் செய்ய வேண்டிய நாள் இன்னும் 4 நாள் தான் இருக்குது. மார்ச் 20ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் பண்ணணும். 27 வரைக்கும் வேட்புமனு தாக்கல் பண்ணலாம். அதுக்கப்புறம் 28ஆம் தேதி அவங்க பரிசீலனை பண்ணுவாங்க. 30ஆம் தேதி வேட்புமனுவை திரும்ப பெறதுக்கான கடைசி நாள். ஆக மொத்தத்தில் மார்ச் 30க்குள்ள யார் யார் நம்ம தொகுதி வேட்பாளர்கள் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரிஞ்சிடும். ஏப்ரல் 19 தமிழ்நாட்டில் தேர்தல் நடக்கு. இந்த 18வது பாராளுமன்ற தேர்தலுங்கிறது இந்தியா முழுக்க நடக்கிறதுனால 7 கட்டங்களாக நடக்குது. இப்போ தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் முதல் கட்டம், வேற வேற மாநிலங்களுக்கு வேற வேற நாட்களில் தேர்தல் நடக்குது. ஸோ கடைசி தேர்தல் 7வது கட்டம் என்னைக்கு அப்படின்னா ஜூன் 1. ஜூன் 1ஆம் தேதி இந்தியா முழுமைக்கான 18வது பாராளுமன்ற தேர்தல் முடிவடைஞ்சிரும். அதிலிருந்து 2 நாள் கழிச்சு ஜூன் 4ஆம் தேதி பிரதமர் யார், நமது தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் யார் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். இந்த ஏப்ரல் 19ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தலுக்கு நம்மலாம் வாக்கு செலுத்தணும். ஆனால் ஒரே ஒரு மாவட்டத்தில், கன்னியாகுமரி மாவட்டத்தில் விளவங்கோடு தொகுதி மக்கள் மட்டும் அவங்களோட சட்டமன்ற உறுப்பினருக்கும் சேர்த்து வாக்கு செலுத்தணும். விஜயதாரணி எம்எல்ஏ காங்கிரஸ்லேருந்து பாஜக பக்கம் போயிட்டாங்க. அப்போது அந்த தொகுதியில் மறு தேர்தல் வைக்கிறாங்க. அந்த தொகுதிக்கு மட்டும் எம்எல்ஏக்கும் சேர்த்து வாக்கு செலுத்தணும் அங்கே உள்ள மக்கள். ராஜீவ்குமார் அவர் தான் இப்போ தலைமை தேர்தல் அதிகாரி. ஸோ அவர் தான் இன்றைக்கி பத்திரிகையாளர் சந்திச்சார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு முக்கிய தேர்தல் அதிகாரி அருண் ஜோயல் என்பவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணுறார். ஏடா தேர்தல் பக்கத்தில் வந்துட்டு இன்றைக்கோ நாளைக்கோன்னு மக்கள்லாம் தேர்தல் தேர்தல்னு எதிர்பார்த்துட்டு இருக்க நேரத்தில் இவர் ஏன் ராஜினாமா பண்ணோம்? அது இல்லாமல் இந்த ராஜீவ்குமாருக்கு அப்புறம் உள்ள ஒரு முக்கியமான பதவி இதிலிருந்து ஏன் ராஜினாமா பண்ணுறாரு அப்படின்னு மக்களுக்கு சந்தேகம் இருந்தது. அதே நேரத்தில் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகள் எல்லாருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த அருண் ஜோயல்கிட்ட அமித்ஷா போன்ற பாஜக தலைவர்கள் வந்து ஒரு சில வேலைகளை சாதகமாக செய்ய சொன்னாங்க. ஆனால் அவர் முடியவே முடியாதுன்னு சொன்னனால அவருக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டது. இந்த அழுத்தம் மன அழுத்தமாக மாறி அவர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு அப்படின்னு ஊடகத்தின் வாயிலாக எதிர்கட்சிகள்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் உண்மைக்குமே என்ன நடந்தது? அவர் பாஜக அழுத்தம் கொடுத்து பதவியை ராஜினாமா பண்ணாரா, இல்லை தன்னுடைய சொந்த காரணங்களுக்காக, அதாவது அவர் சொல்கிறது என்னுடைய சொந்த காரணங்களுக்காக நான் ராஜினாமா பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். அதுதான் உண்மையாங்குது அவருக்கு மட்டும்தான் தெரியும், அது அவர் தான் சொல்லணும். இப்போ தேர்தல் அதிகாரி அருண் ஜோயல் அவர் பதவி விலகிட்டார், ராஜினாமா பண்ணிட்டார். அவருக்கு இணையாக வேலை செய்யக்கூடிய இன்னொரு தேர்தல் அதிகாரி பதவிக்காலம் முடிவடைஞ்சிட்டு இந்த 2 இடத்துல புதிய அதிகாரிகளை நியமிக்கணும். ஸோ கடந்த 2 நாட்களாக பிரதமர் மற்றும் முக்கிய அதிகாரிகள்லாம் ஒன்று கூடி பேசி 2 புதிய அதிகாரிகளை நியமித்தாங்க. ஒருத்தர் பஞ்சாபை சார்ந்தவர், ஒருத்தர் கேரளாவை சார்ந்தவர். சுக்பீர் சந்து அப்படிங்கிறவர் பஞ்சாபை சார்ந்தவர். அவர் உத்தரகாண்டில் பணி நிறைவு செஞ்சவர், 1988 IAS batch. அடுத்து ஞானேஷ்குமார் அப்படிங்கிறவர் உள்துறை அமைச்சகத்தில் பணி நிறைவு செஞ்சவர், கேரளாவை சேர்ந்தவர். இவர் அமித்ஷாவுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர் அப்படின்னு ஒரு பேச்சு அடிபடுது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இப்போ முக்கிய பொறுப்பில் இருக்காங்க. இப்போ இவங்க பொறுப்புக்கு வந்ததுக்கப்புறம் தான் அடுத்த நாளே, அதுக்கு அடுத்த நாளே தேர்தல் தேதியும் அறிவிக்கப்படுது. இன்னுமே தேர்தல் களை கட்டிரும். வாங்க அந்த தேர்தலை பற்றி, அந்த தேர்தல் ஆணையத்தோட ஒரு சின்ன வரலாறையும் பார்த்துட்டு வரலாம். இந்த தேர்தல் ஆணையங்கிறது 1950 உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அண்ணல் அம்பேத்கர் உள்ளிட்ட முக்கியமான சட்ட மாமேதைகள்லாம் ஒன்று கூடி இந்தியாவோட அரசியலமைப்பு சட்டம் எப்படி இருக்கணும், யார் யாரெல்லாம் முக்கிய பொறுப்பு வகிக்கணும் ஒரு இந்திய நிர்வாகத்தில் அப்படின்னு அவங்க எழுதப்பட்டதில் நீதிமன்றம், தேர்தல் ஆணையம், பாராளுமன்றம் அப்படின்னு சில முக்கியமான விஷயங்களை அவங்க ஒன்று சேர்த்து இந்திய நாட்டை நிர்வகிக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. இந்த தேர்தல் ஆணையத்தில் முதல் முதல் தலைவராக இருந்தவர் சுகுமார் சென், மேற்கு வங்காளத்தை சேர்ந்த அவர். 1951 தேர்தல் ஆணைய தலைவராக வராரு. ஸோ அவர் தேர்தலை அணுகும்போது மிகப்பெரிய சவால் அவர் முன்னாடி இருந்தது. என்ன அப்படின்னா, அது வரைக்கும் மக்களுக்கு தேர்தல்னா என்னன்னே தெரியாது. ஏதோ ஊரில் ஒரு ஜமீன்தார் சொல்லுறாரு, அவர் பேச்சை கேட்பாங்க, இல்லை பக்கத்து ஒரு பெரியவர் சொல்கிறாரு. அந்த மாதிரி இந்த மக்கள் ஓட்டு போட்டு ஒரு தமக்கான தலைவரை தானே தேர்ந்தெடுத்து எல்லாமே புதிது. அது மட்டும் இல்லை, 85 விழுக்காடு அப்போ கல்வி அறிவு கிடையாது, எழுத படிக்க தெரியாது. அந்த நேரத்தில் அவங்களுக்கு இந்த மாதிரி சின்னம் இருக்கும், இதில் வேட்பாளர் பேர் இருக்கும், இப்படி நீங்கள் வாக்களிக்கணும், இந்த சீட்டில் இப்படி சீல் வைக்கணும், முழுக்க முழுக்க அவங்களுக்கு எல்லாத்தையும் தெளிவுபடுத்தி அவங்கள ஒன்று சேர்த்து அவங்கள வந்து வாக்குச்சாவடிக்கு வர வச்சு தேர்தல் நடத்தி வெற்றிகரமாக அந்த பயணம் ஆரம்பிச்சது. முதல் தேர்தல் 1951, 52 2 ஆண்டுகள் நடைபெற்றது. அந்த முதல் தேர்தலில் 65 கட்டங்களாக தேர்தல் நடைபெற்றது. இன்றைக்கி 7 கட்டமாக ஆயிருக்கு. அன்றைக்கி 65 கட்டங்களாக 2 வருஷம் நடந்தது. இந்த 2 வருஷம் நடந்து தான் 1951, 52 தேர்தல் நடந்து 52 தான் தேர்தல் முடிஞ்சு முடிவுகள் வெளியாகி நேரு அவர்கள் பிரதமர் ஆறார். சுகுமார் சென் முதல் முறையாக தேர்தல் நடத்தும் போது வாக்காளர்கள் வந்து 17 கோடி, இன்னைக்கு வாக்காளர்கள் வந்து 97 கோடி. முதல் தேர்தல் நடத்தும்போது நிறைய சவால்கள் அவங்ககிட்ட இருந்தது. அப்போ வந்து இந்த தனி தொகுதி, பொது தொகுதி அப்படின்னு கிடையாது. அந்த காலகட்டத்தில் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு 86 தொகுதியில் 2 வேட்பாளர்களை அவங்க தேர்ந்தெடுக்கணும், 2 உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கணும். எப்படின்னா, பொது சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர், தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர். அதுலேயும் மேற்கு வங்காளம் ஒரு சில பழங்குடி மக்கள் வசிக்கிற ஊரில் வந்து 3 வேட்பாளர் தரணும். ஒன்று பழங்குடி மக்கள், இன்னொன்று தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவங்க, இன்னொன்று பொது சமுதாயத்தை சார்ந்தவங்க. இதெல்லாம் கால ஓட்டத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தேர்தல் ஆணையர்கள் மற்ற அதிகாரிகள்லாம் உட்காந்து எது எது சரி பண்ணலாம் சரி பண்ணலாம்னு கொண்டு வந்து இப்போ தனி தொகுதி, பொது தொகுதி, ஒரே ஒரு உறுப்பினர் தேர்ந்தெடுத்தால் போதும் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்திருக்கு. சரி, இந்த தேர்தல் எதுக்காக இந்த தேர்தல் நடக்குது பாராளுமன்றத்துக்கு? 5 வருஷத்துக்கு ஒருக்க பாராளுமன்ற உறுப்பினர்கள் பதவி காலம் முடிவடையுது. அப்போது புதிய உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கணும். பாராளுமன்றம் 2 வகையாக செயல்படுது. ஒன்று ராஜ்யசபா, இன்னொன்று லோக்சபா. அதாவது மாநிலங்களவை, மக்களவை. இந்த மாநிலங்களவை அப்படிங்கிறது இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து தேர்ந்தெடுத்து அனுப்புகிற உறுப்பினர்கள் மாநிலங்களவை உறுப்பினர்கள். மொத்தம் இப்போ 250 உறுப்பினர்கள் இருக்காங்கன்னா 238 உறுப்பினர்கள் எம்எல்ஏக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. மீதி உள்ள 12 உறுப்பினர்கள் சிறப்பு பிரிவின் கீழ் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுவார்கள். அதில் தான் சச்சின் டெண்டுல்கர், இளையராஜா, சுதா நாராயணமூர்த்தி அவங்கெல்லாம் வருவாங்க. இப்போ நம்ம கூட போன வாரம் ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். இந்த கொஞ்ச நாள் காத்திருந்தால் கமலஹாசனுக்கும் ராஜ்யசபா எம்பி கிடச்சிருக்கும், ஏன்னா கலைத்துறைங்கிற பேரில் அவருக்கும் கொடுத்துருவாங்க, தேவையில்லாமல் டார்ச் லைட்ஸை விட்டு டிவியெல்லாம் உடச்சிட்டாரப்பா அப்படின்னு மக்கள்லாம் புலம்பிகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த அடிப்படை அது ஒன்று. இப்போ இங்கே வருவோம், மக்களவை. இந்த மக்களவையில் வந்து மொத்தம் 545 உறுப்பினர்கள். அதில் 2 உறுப்பினர்கள் நேரடியாக குடியரசுத் தலைவர் நியமிக்கப்படுறாங்க, ஆங்கிலோ இந்தியங்கிற ஒரு கேட்டகரியில். மீதி உள்ள 543 உறுப்பினர்களுக்கு தான் இந்த தேர்தல் நடக்குது. இதில் எந்த கட்சி 272 உறுப்பினர்களை பெறுறாங்களோ அவங்க தான், அந்த கட்சி தான் இந்தியாவை ஆள முடியும். இப்போ 2004 வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாக்குச்சீட்டு முறையில் தான் இருந்தது. 2004 இருந்து இந்தியா முழுக்க இவிஎம், அதாவது மின்னணு வாக்கு எந்திரம் மூலமாக தான் ஓட்டுப்பதிவு நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. இந்த 545 தொகுதியும் எந்த முறையில் வரையறுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா மக்கள் தொகை அடிப்படையாக கொண்டு அந்த தொகுதிகள் வந்து வரையறுக்கப்பட்டிருக்கு. அதிகபட்சமாக உத்தரப்பிரதேசத்தில் 80 மக்களவை தொகுதி, அடுத்து மகாராஷ்டிரா 48, அடுத்து வங்காளம் 42, அடுத்து தமிழ்நாடு 39. இதில் ஒரு தொகுதிக்கு குறைஞ்சபட்சம் 13லேருந்து 17 லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இவங்க தான் அந்த தொகுதிக்கான உறுப்பினரை தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த 18வது மக்களவை தேர்தலுக்கான சிறப்புகள் அப்படின்னு பார்த்தோன்னா 1,08,00,000 பேர் புதிய வாக்காளர்கள், இளைஞர்கள் புதுசாக அவங்க உள்ளே வந்திருக்காங்க, வாக்களிக்க போகிறாங்க, முதல் முறை அவங்க வாக்களிக்க போகிறாங்க. இந்த தேர்வு முடி வெளியே வரும்போது பெண்களே அதிகம் வெற்றி பெற்றதாங்க மாதிரி இந்த தடவை அதிகமாக அந்த முதல் முறை வாக்களிக்கவங்களையும் பெண்கள் தான் அதிகமாக இருக்காங்க. மொத்தம் 10.5 லட்சம் வாக்கு மையங்கள் அமைக்க இருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட 1.5 கோடி அதிகாரிகள் செயல்பட போகிறாங்க. தேர்தல் ஆணையத்தோட மிக முக்கியமான பணி அப்படின்னு அவங்க சொல்கிறது என்னென்னா, வாக்காளர்கள் மகிழ்ச்சியாக வந்து வாக்களிக்கணும். ஸோ அவங்களுக்கு வந்து இந்த வாக்கு செலுத்தும் போது மனநிலை ஆரோக்கியமாக இருக்கணும், எளிமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த 85 வயது கடந்தவங்களுக்காக அவங்க வீட்டிலே போய் இந்த தடவை வாக்கு வாங்க போகிறாங்க. ஸோ அவங்க வீட்டிலேருந்தே வாக்கு செலுத்திக்கலாம். அது மட்டும் இல்லை, 40% மேலே ஒரு மாற்றுத்திறனாளி இருந்தாங்கன்னா அவங்களும் வீட்டிலேருந்தே வாக்களிக்கலாம். அவங்க வந்து வாக்குச்சாவடி மையத்துக்கு வர தேவையில்லை. கடந்த பல தேர்தலில் வந்து பணப்பட்டுவாடா அதிகமாகிடுச்சு. பணப்பட்டுவாடா மட்டுமா அதிகமாச்சு? பட்டியல் அடைக்கிறது, வீடு வீடாக கொலுசு கொண்டு போய் கொடுக்கறது, பாத்திரம் கழுவி கொடுக்கறது, துணி சோப்பு போட்டு கொடுக்கறது, அதெல்லாம் ஓகே. இந்த பணப்பட்டுவாடாங்கிறது பொருட்கள் கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப அதிகமானதுனால இந்த தேர்தல் ஆணையம் என்ன பண்ணியிருக்குன்னா, இந்த முறை அதிகமான பறக்கும் படைகளை அமைப்போம், அமைச்சு இந்த பணப்பட்டுவாடாவை முழுசாக தடுப்போம், முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கே தடுக்க போகிறாங்க? இவங்க முழுசாக பணப்பட்டுவாடாவை தடுத்துட்டாங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரே ஒரு கட்சி தான் வெற்றி பெறும், அது உங்களுக்கே தெரியும். ஆனால் சும்மா இருப்பாங்களா அந்த திமுக காரங்க? என்னதான் இது ஒரு பெரிய சவாலாக இருந்தாலும் இதுக்கெல்லாம் சவால் விடுற மாதிரி திமுக ஒரு ஐடியா வச்சுருப்பாங்க.
எப்படி பணப்பட்டுவாடா பண்ணலாம் அப்படிங்கிறது தேர்தல் நேரத்தில் வெளியே வரும். அவங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஒரு ஐடியா வச்சுருப்பாங்க, அதை பார்க்கலாம். இந்த 272 உறுப்பினர்கள் எந்த கட்சி அனுப்புதோ அவங்க தான் ஆளுங்கட்சியாக மாறுவாங்க. நம்ம தொகுதிக்குன்னு ஒரு பாராளுமன்ற வேட்பாளர் இருப்பார். அதை எந்த அடிப்படையில் நம்ம தேர்ந்தெடுக்கணும்? அந்த வேட்பாளர் நல்லா படித்தவரா, மக்களோட பழகுறாரா, அவர் மக்களோட வலிகளை உணர்ந்திருக்காரா, இவர் நமக்காக சேவை செய்கிறதுக்காக வர்றாரா, இல்லை அவருடைய பெருமைக்காகவும் பணம் சம்பாதிக்காகவும் வராரா அப்படிங்கிறத மக்கள் வந்து நல்லா யோசித்து ஒரு முடிவு எடுக்கணும். இப்போ பொதுவாக எங்கள் தொகுதியில் ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த தொகுதியில் உள்ள மக்கள் எல்லாருமே டெல்லிக்கு போய் அவங்க குறைகளை வந்து சொல்லிட முடியாது. அப்போ எல்லாரும் போகிறதுக்கு பதிலாக ஒரு ஆள் நம்ம சார்பாக அப்படின்னு ஒரு ஆளை நியமித்து தேர்ந்தெடுத்து அனுப்புறது தான் இந்த எம்பி, பாராளுமன்ற உறுப்பினருங்க. எம்பி பதவினா ஏதோ பெருமைப்படுறவோ இல்லை பந்தா காட்டக்கோ இந்த ஒரு டொயோட்டா இன்னோவா காரு இல்லை ஃபார்ச்சுனர் காரில் முன்னாடி கொடி கட்டி போகிறதுக்கோ இல்லை. நம்ம தொகுதியில் அந்த பாராளுமன்றத்துக்கு சார்ந்த அந்த 18 லட்சம்லேருந்து 13 லட்சத்துலேருந்து 18 லட்சம் மக்களுக்கு ஏதாவது பிரச்சனையாக அங்கே போய் நிற்கணும். அவங்களுக்கு என்ன தேவை அதை கேட்கணும். அந்த செய்யக்கூடிய காரியம் இந்திய அரசாங்கம் தான் செய்யணும்னா அந்த இந்திய அரசாங்கத்திட்ட சொல்லி பாராளுமன்றத்தில் சொல்லி அந்த செயலை நிறைவேற்றணும். அதுக்காக தான் மக்கள் தேர்ந்தெடுத்து அனுப்புகிறாங்க. அதை மனசில் வச்சு உறுப்பினரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி அவர் எந்த கட்சியை சேர்ந்திருக்காரு அப்படின்னு பார்க்கக்கூடாது. அவர் என்ன சின்னம் வச்சிருக்காரு அப்படின்னு பார்க்கக்கூடாது. அவர் நல்லவரா, படிச்சிருக்காரா, நமக்கு நல்லது செய்வாரா, முக்கியமாக ரொம்ப முக்கியமாக ஓட்டுக்கு பணம் கொடுக்காம இருக்காரா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா நேர்மையாக இருக்கவன் பணம் கொடுக்க மாட்டான். அவன்கிட்ட நம்ம என்னன்னாலும் கேட்கலாம், அவனும் நம்மளுக்கு செய்வான். ஆனால் அந்த பணம் கொடுத்து ஓட்டை வாங்குறவன் அடுத்து நம்ம பக்கம் திரும்பியே பார்க்க மாட்டான். தேர்தல்னாலே ஒரு பெரிய திருவிழா இந்தியாவில். ஸோ இந்தியாவில் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட உலகம் முழுக்க 60 நாடுகளில் 2024 தேர்தல் நடக்க போகுது. ஸோ இந்த 2024 ஒரு முக்கியமான ஆண்டாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா யார் ஆட்சிக்கு வர போகிறா, யார் அந்தந்த நாடுகளை வழி நடத்த போகிறா அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம்.